அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
சாத்தானை எதிர்க்க எளிய வழி, அதை பற்றி தான் என்று உங்களோடு பேச விரும்புகிறேன். ஒன்று மட்டும் நிச்சயம், நமக்கு ஒரு எதிரி இருக்கத்தான் செய்கிறான். அவன் நம்மை பின்தொடர்கிறான், சளைக்காமல், இடைவிடாமல். எத்தனை பேர் சொல்ல முடியும் உங்கள் வாழ்க்கையில் பிசாசு உங்களை சிறிதளவே அதற்கும் கொஞ்சம் அதிகமாகத்தான் தொல்லைப்படுத்தி உள்ளான் என்று? சாத்தான் மீது எனக்கு அதிகாரம் உண்டென்று எந்த சிந்தனையுமின்றி அநேக ஆண்டுகள் நான் சென்றேன். அந்த ஆண்டுகளில் நான் சபைக்கு சென்றேன். எந்த அதிகாரமாவது உண்டென்று எவரும் எனக்கு கூறியதே இல்லை. எது வந்தாலும் எதிர்கொள்ள வேண்டும் என்று எண்ணினேன். பின்னர் நான் ஆவிக்குரிய யுத்தத்தை கற்க ஆரம்பித்தேன். இது முன்பு 70களிலும் 80ன் துவக்கத்திலும் மக்கள் முகாம் சந்திப்புகளிலும் இத்தகைய கூட்டங்களிலும் வாழ்ந்தபோது அவை யாவும் 3-4 மணி நேரம் நீடித்தது. அது முதல் காரியங்கள் சற்று மாறியுள்ளன. ஆயினும் ஒரு வார கால முகாம் கூட்டம் நடத்துவதொன்றும் வழக்கத்துக்கு புறம்பானதல்ல. தினம் இருமுறை, ஒவ்வொரு தினமும் குறைந்தது 3 மணி நேரம். மேலும் மாபெரும் வார்த்தை புரட்சி உண்டானது. தேவனுடைய வார்த்தைக்காக மக்கள் பசியாக பசியாக இருந்தனர். பூலோகம் எங்கும் மக்கள் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டிருந்தார்கள். இது பரிசுத்த ஆவி வரங்களின் மறுமலர்ச்சி. கவனியுங்கள், கடவுள் வரலாற்றின் வெவ்வேறு காலகட்டத்தில் அபூர்வ காரியங்கள் புரிகிறார். பல்வேறு எழுப்புதல் அல்லது என்றும் இருந்திருக்க வேண்டிய ஆனால் இல்லாது போன சிலவற்றை புதுப்பித்தல் உண்டு. அது மட்டுமல்ல, நாம் கேட்கவும் கற்கவும் ஆரம்பித்த படிப்பினைகளில் ஒன்று ஆவிக்குரிய யுத்தம் குறித்த போதனை. சாத்தான் மீது நமக்கு அதிகாரம் கிடைத்தது எவ்வாறு? அது அப்படி ஒரு நற்செய்தி. அதன் பின் நான் என்றென்றும் சாத்தானை கடிந்து கொள்ள ஆரம்பித்தேன். இயேசுவின் நாமத்தில் உன்னை நான் கடிந்து கொள்கிறேன். இதை நான் கடிந்து கொண்டிருக்க வேண்டியதில்லை. நீ என் காலடியில் இருக்கிறாய். என் காலடியில் இருந்த ஒரே பிரச்சனையோ நான் மிகுதியாய் கூச்சல் போட்டதை தவிர என் சூழ்நிலையில் பெரிய மாற்றம் ஏதுமில்லை. ஆகையால் நான் இறுதியாக கர்த்தரிடம், சரி, சத்ரு மீது எனக்கு அதிகாரம் உண்டென்பதை நான் விசுவாசிக்கிறேன் என்று கூறத் தொடங்கினேன். நான் அதை விசுவாசிக்கிறேன். அதாவது என் உள்ளத்தில் நான் உறுதி கொண்டிருந்தேன். வார்த்தையில் நான் கண்டவற்றிலிருந்து, அதாவது நான் வாலாயிராமல் தலையாய் இருக்க வேண்டும், மேல் கீழ் அல்ல. மேலும் நாம் ஜெயம் கொள்ள வேண்டும். நாம் ஜெய வீரனிலும் மேலானவராயிருந்தோம். உலகில் இருக்கும் அவனிலும் நம்மில் இருப்பவர் உயர்ந்தவர். ஆனால் நான் அது குறித்து பாடல்கள் பாடுவதோடும் வசனங்களை மேற்கோள் காட்டுவதோடும் சிலவற்றை செய்ய விரும்புகிறேன். அது என் வாழ்க்கை நிஜமாக இருக்க நான் விரும்புகிறேன். எனவே கர்த்தர் எனக்கு கற்பிக்க ஆரம்பித்தார், தனிப்பட்ட விதமாக ஒன்றன் மேல் ஒன்றாக எவ்வாறு ஆவிக்குரிய யுத்தம் செய்வதென்று. நீங்கள் உருக்கமாக செய்ய வேண்டியதெல்லாம் இயேசு தன் வாழ்க்கையை எவ்வாறு வாழ்ந்தார் என்பதை கவனியுங்கள் என்று அவர் கூறினார். பிசாசோடு அவருக்கு அதிக தொல்லைகள் இருந்ததில்லை. அதாவது பிசாசு அவரை துரத்தியது, அவரிடம் பொய் பேசியது, ஒவ்வொரு முறையும் அவரை வீழ்த்த முயன்றது, மக்களை அவருக்கு எதிராக திருப்பியது, அவரை புறக்கணிக்க வைத்தது. அவருடைய மிக நெருங்கிய தோழர்கள் சிலர் அவருக்கு துரோகம் செய்தார்கள். அவருடைய மாபெரும் சோதனை வேளையிலே அவர் பேதுருவால் கைவிடப்பட்டார். எனவே நாம் அனுபவிக்கும் அநேக காரியங்களை அவரும் அனுபவித்தார். ஆச்சரியமான ஒரு விஷயம், அவற்றின் எது நிமித்தமும் அவர் மோசம் போகவில்லை. இன்னும் சொல்வதானால் அவைகளால் அவர் அசைக்கப்படவும் இல்லை. எனவே அதை நான் கற்க ஆரம்பித்ததும் நான் கவனிக்க துவங்கிய காரியம் யாவும் இயேசு எப்போதும் சமாதானத்தில் நடந்தது போன்றவையே.
எபேசியர் 6 நாம் நம் சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்வது குறித்து வேதம் நமக்கு எடுத்துரைக்கிறது. சமாதான பாதரட்சியை கால்களிலே தொடுத்திருப்பது பற்றியும் பேசுகிறது. நீங்கள் சமாதானத்தில் இருக்கும்போது உங்களிடம் என்ன செய்வது என்று சாத்தானுக்கு தெரிவதில்லை. நீங்கள் ரட்சணியம் என்னும் தலைச்சீராவையும் அணிவது குறித்து வேதம் கூறுகிறது. அதன் பொருள் சரியாய் சிந்திப்பது. சாத்தான் உங்கள் சிந்தனையில் உங்களை வீழ்த்தக்கூடுமானால் அப்போது வேறு எங்கும் அவன் உங்களை வீழ்த்தக்கூடும். இயேசு தேவ பிரசன்னத்தில் நடந்தார். அவர் தனித்து தன் சுய விருப்பப்படி எதையும் செய்யவில்லை. அவர் என்றுமே தேவனை நாடினார். தாம் செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்பியதையே செய்ய முற்பட்டார். ஆவிக்குரிய யுத்தத்திற்கு பல்வேறு அம்சங்கள் உண்டு. ஆனால் இன்று நான் ஒன்றை மட்டுமே கற்பித்து அதற்கு நியாயம் செய்ய முடியும். யாக்கோபு 4:7 மேற்கோளாய் அடிக்கடி நாம் கேட்கும் தேவ வசனம். ஆனால் உண்மையில் அடிக்கடி அதன் பாதி மட்டுமே மேற்கோள் காட்டப்படுகிறது. வழக்கமாய் சாத்தானை எதிர்த்து என்று நமக்கு கேட்கும், அவன் ஓட்டம் பிடிப்பான். சாத்தானை எதிர்த்து நில், அவன் ஓட்டம் பிடிப்பான். இருப்பினும் உண்மையில் அது கூறுவது அதுவன்று. அது கூறுகிறது, அதை நாம் திரையில் காண்பிக்க கூடுமானால், உன்னை தேவனிடம் ஒப்படைத்துவிடு, சாத்தானை எதிர்த்து நில், அவன் ஓட்டம் பிடிப்பான் என்று. எனவே அந்நாட்களில் நான் கற்றுக்கொண்ட காரியங்களில் ஒன்று, பிசாசை நோக்கி நான் ஆவேசமாய் கதறியும் பயன் கிடைக்காதது. பிசாசை நான் நாள் முழுக்க கடிந்து கொள்ளக்கூடும், ஆனால் ஓடிப்போ என்று அவனை அதட்ட முடியாதபடியான கீழ்ப்படியா பகுதிகளை என் வாழ்க்கையில் நான் அறிந்திருந்தும் அதே சமயம் அவன் உள்ளே வர நான் கதவுகளை திறப்பேனாகில், நான் ஒரு உதாரணத்தை மட்டும் கூறுகிறேன். சபையில் எத்தனை ஆவேச கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள் என்று உங்களுக்கு ஏதாவது ஐடியா உண்டா? அடேங்கப்பா. அதாவது என்னால் நான் விரும்பிய எந்த நகருக்கும், நான் விரும்பிய எந்த சபைக்கும் சண்டை, சச்சரவு, மனக்கசப்பு, கோபாவேசம், அந்நியாமை குறித்து பேச முடியும். முடிவில் நான் மக்களுக்காக ஜெபிக்க முன்வர விரும்பினால் அப்போது நான் கூறுவேன், உங்கள் இதயத்தில் மன்னியாமை உள்ள யாவரும், சினம் கொண்ட யாவரும், கசப்புடைய யாவரும் முன்னே வாருங்கள், உங்களோடு கூட நான் ஜெபிக்கப் போகிறேன் என்று நான் உறுதியாய் கூற முடியும். இதை நான் 32 ஆண்டுகளாக செய்து வந்துள்ளேன். என்ன பேசுகிறேன் என்று அறிவேன். நான் வாக்குறுதி அளிக்க முடியும். ஒட்டுமொத்த சபையோரில் 80% குறையாமல் முன்னே வருவர். இருப்பினும் நாம் சிறிதளவே வெற்றி காண்பதொன்றும் ஆச்சரியமல்ல. நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிய வேண்டும். நாம் எவ்வாறு உணர்ந்தாலும் பரவாயில்லை, நாம் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை. உண்மையில் நாம் வல்லமையில் நடக்க விரும்பினால், இப்போது உங்களில் எத்தனை பேர் வல்லமையில் நடக்க விரும்புகிறீர்கள்? வல்லமையாக வாழ விரும்புகிறீர்கள்? மெய்யாகவே வாலாயிராமல் தலையாயிருக்கவும், கீழே இராமல் மேலே இருக்கவும், தேவனுடைய வாக்குறுதிகளை வெறுமை மேற்கோள் கூறிக்கொண்டிருக்க விரும்பாமல் அவை உங்கள் வாழ்க்கையில் நிஜமாக இருக்கவும் விரும்புகிறீர்கள். நீங்கள் கை வைக்கும் யாவும் துலங்கவும் விளங்கவும் விரும்புகிறீர்கள். உங்கள் ஜெபம் பதிலளிக்கப்படுவதை காண விரும்புகிறீர்கள். என்னால் கூற முடியும், நம் வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் கீழ்ப்படியாமை பகுதிகள் உண்டு, என்னையும் சேர்த்து. மேலும் உங்களுக்கு சொல்லக்கூடும், இதை நான் கள்ளங்கபடமற்று கூறுகிறேன். நிச்சயமாய் உங்களில் அநேகர் அவ்வாறே சொல்லக்கூடும். உங்களால் முடியாவிட்டால் உங்களை நான் இட்டுச் செல்ல விரும்புகிறேன் என்று நான் மனப்பூர்வமாக சொல்லக்கூடும். எனக்கு தெரிந்து கீழ்ப்படியாமை பகுதிகள் எதுவுமே என் வாழ்க்கையில் இல்லை.
ஒன்றை செய்யவோ செய்யாதிருக்கவோ தேவன் எனக்கு உறுதி கூறுகிறார் என்று நான் அறிவேன் என்றால் அதன்படியே செய்வேன். ஏன்? ஏனென்றால் தேவனோடு எனக்கு போதிய அனுபவம் உண்டு. எனக்கு தேவ பயமும் தெய்வ பக்தியும் உண்டு. சபையில் இன்று நமக்கு குறைவுபடுவது அதுவே. ஆம், கர்த்தர் நம் நண்பர், அவர் நம் தோழர். ஆனால் அவர் கடவுளும் கூட. அவர் கூறுவதில் உறுதியாக இருக்கிறார். அவர் என்ன கூறுகிறார் என்பதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அவர் கூறுவதை செய்ய வேண்டும். வேதம் 2 கொரிந்தியரில் நமக்கு போதிக்கிறது, நாம் தேவனுடைய சாயலில் மகிமையின் மேல் மகிமையடைந்து மறுரூபப்படுகிறோம். அதன் பொருள் நாம் இடைவிடாமல் மாறிக்கொண்டே இருக்கிறோம், இடைவிடாமல் வளர்ந்து கொண்டே இருக்கிறோம். எனவே நான் தவறாக செய்து கொண்டிருக்கக்கூடிய காரியங்கள் நிச்சயமாக என் வாழ்க்கையில் உண்டு. உண்மையில் அதை நான் உணர்வதில்லை, இருப்பினும் தவறு செய்து கொண்டிருக்கிறேன். உங்களில் எத்தனை பேர் ஒப்புக்கொள்கிறீர்கள் நம் நடத்தை இடையறாது சீர்படுத்தப்படுகிறது என்று? எத்தனை பேர் இந்த வருஷம்தான் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் தேவைப்பட்ட சில காரியங்களை கர்த்தர் வெளிப்படுத்தி உள்ளார்? சென்ற வருடம் இதே நேரம் அவை ஒரு பிரச்சனை என்பதை நீங்கள் உணரவும் இல்லை. சரி, நல்லது. எனவே நாம் அறியாதவற்றிற்கு நாம் கணக்கு கேட்கப்படுவதில்லை. ஆனால் நாம் அறிந்தவற்றிற்கு நாம் கணக்கு கேட்கப்படத்தான் செய்கிறோம். பவுல் கூறினார், இன்னும் நான் பூரணத்துவத்தை அடையவில்லை, ஆனால் ஒரு காரியம் செய்வதுண்டு, அது என்னுடைய வாஞ்சை. நான் பின்னால் உள்ள காரியங்களை மறந்து தீவிரமாக அந்த பூரணத்துவத்தின் அடையாளம் நோக்கி முன்னேறுகிறேன் என்று கூறினார். இங்கு நாம் இன்று நிறைவு செய்யும் வழியில் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள், நேர்த்தியாயும் முழுமையாயும் கர்த்தருக்கு கீழ்ப்படிதலே மிக விவேகமானது. நீங்கள் செய்யக்கூடிய மிக புத்திசாலித்தனமானது. மேலும் சாத்தானை எதிர்க்க முற்றிலும் எளிதான வழி அது ஒன்றுதான். உங்களுக்கு சொல்கிறேன், நாம் கீழ்ப்படிந்து நடக்க நடக்க சாத்தானுடனான நம் தொல்லைகள் குறைந்திருக்கும். அவன் நம்மை எதிர்த்து வருவான். ஆனால் சொல்கிறேன், நீங்கள் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது அவன் வெற்றியை அடைய போவது இல்லை. இப்போது இன்று நான் இங்கு நேற்று இருந்தது போல அமைதியாக இருக்கும்படி எதிர்பார்க்கப்படுகிறேன். இவ்வாறு இறுதி நான் பழவகை உணவு கொண்டு வரவில்லை, மன்னிக்கவும். பழவகை உணவு நம் அனைவருக்குமே பிடிக்கும். ஆனால் நான் பழவகை உணவு கொண்டு வரவில்லை. நான் இறைச்சியும் பெருந்துண்டுகளாக நமக்கு பிடிக்காத காய்கறிகளும் கொண்டு வந்தேன். தேவ செய்திகள் போதிக்கப்படுகையில் நாங்கள் கூச்சலிடுவது இத்தகையவற்றை குறித்தல்ல. ஆனால் பின்னர் நீங்கள் ஆரவாரம் செய்வீர்கள். உங்கள் வாழ்க்கையில் காரியங்கள் மாறிய போதும், காலமெல்லாம் ஒன்றை எதிர்த்து போராடுவதில் உங்கள் நேரம் முழுவதையும் நீங்கள் செலவிடாத போதும், நீங்கள் காலமெல்லாம் காலமெல்லாம் ஒருவர் மீது சினம் கொண்டுள்ள மக்களின் அந்த ஒரு பிரச்சனையை மட்டும் நீங்கள் இப்பொழுது எடுத்துக்கொள்ளுங்கள். வேதம் நமக்கு கூறுவது போல் தங்கள் எதிரிகளுக்காக ஜெபிக்க மாட்டார்கள்.
உங்கள் விரோதிகளை ஆசீர்வதியுங்கள், அவர்களை சபிக்காதீர்கள் என்று வேதம் கூறும்போது அவர்களை பற்றி உங்களால் முடிந்த இழிவானது எல்லாம் உங்களால் முடிந்தோரிடமெல்லாம் கூறுவது. ஆசீர்வதிப்பதென்றால் சிறப்பாய் பேசுவது, சபிப்பதென்றால் பழித்து பேசுவது. அது மிக எளிதானது. தேவன் தம் வார்த்தையில் வெற்றிக்கான திட்டத்தை நமக்கு அருளுகிறார். நாம் இருக்கும் எல்லா சூழ்நிலையிலும் வெற்றிக்கான திட்டத்தை அவர் நமக்கு அருளுகிறார். அவர் கூறுகிறார், யாராகிலும் உங்களை இழிவுபடுத்தும் போது, தவறாய் பயன்படுத்தும் போது, காயப்படுத்தும் போது, உங்களை அநீதியாய் இரக்கமற்று நடத்தும் போது அவர்களை நீங்கள் மன்னியுங்கள், அவர்களுக்காக ஜெபியுங்கள், அவர்களை பற்றி தீயதாக பேசாதீர்கள். நான் உங்கள் வாழ்க்கையில் வஞ்சம் தீர்ப்பேன், பிரதிபலன் கொண்டு வருவேன், வெகுமதியை கொண்டு வருவேன், உங்களுக்கு இழைக்கப்பட்ட தவறுகளுக்காக பிரதியுபகாரம் அளிப்பேன். எனவே நாம் அதை தேவனுடைய வழியில் செய்யலாம், அல்லது அடிப்படையில் ஒரு வழியே அல்லாத நம் போக்கில் அதை நாம் செய்து கொண்டிருக்கலாம். ஏனென்றால் அது உபயோகமற்றது. நாம் அதே இடத்தில் நிற்கிறோம், அதே மலைகளை திரும்ப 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 சுற்றி வருகிறோம். ஏன் பிடிவாதம்? ஒருத்தர் மட்டும் கை தட்டுறாரு, நான் உங்ககிட்ட மட்டும் பேச போறேன். தேவனுக்கு கீழ்ப்படிய நாம் மிகவும் சிரமப்படுகிறோம். தேவனுடைய வழியில் அதை செய்திடுவீர். இப்போது இன்று நான் உங்களுக்கு எடுத்துரைக்க முயற்சிக்க விரும்பும் காரியங்களில் ஒன்று, மேலும் இது கர்த்தருக்கு கீழ்ப்படிதலை மிக எளிதாக்கும். அது கடினமாக இருக்கும் போதும் நம் சரீரத்தை கொண்டு கர்த்தருக்கு கீழ்ப்படிவது எப்போதும் எளிதல்ல. பல நேரங்களில் நாம் புரிந்து கொள்வது இல்லை. கர்த்தர் நம்மை செய்யக்கூடுவது அர்த்தமற்று போகிறது. நான் ஏன் அந்த நபரை மன்னிக்க வேண்டும்? அவர்களை நீ நடத்திய விதத்திற்கு பின்னர் நான் ஏன் அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும்? கர்த்தர் கூறினார் என்பதை தவிர வேறு எதுவும் உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. நாம் புரிந்து கொள்ள வேண்டியதும் இல்லை. கர்த்தர் அதை கூறினார் என்றால் அப்போது அதைத்தான் நாம் செய்யப் போகிறோம். ஏனென்றால் கர்த்தர் நம்மை விட அறிவாளி. அவர் அதை செய்ய சொல்கிறார் என்றால் அப்போது கிரியை செய்ய போவது அதுவாகத்தான் இருக்கும். புரிந்து கொள்ளுங்கள். என் வழி உன் வழியை விட உயர்ந்தவை, என் எண்ணங்கள் உன் எண்ணங்களை விட உயர்ந்தவை. உங்கள் வழியை தேவனிடம் ஒப்படையுங்கள், அவர் அதை ஜெயம் ஆக்குவார். நம் அனைவருக்குமே ஓர் வழி உண்டு, ஆனால் அதன் முடிவில் மரணம் உண்டு. இயேசு கூறினார், நானே வழி என்று. உங்கள் பிரச்சனை எதுவாயினும் நீங்கள் கூர்ந்து கவனியுங்கள், அந்த குழப்பத்திலிருந்து வெளியேற அவர் வழி என்ன என்று. ஒவ்வொரு முறையும் நீங்கள் வெற்றியே காண்பீர்கள். ஒவ்வொரு முறையும் இறுதியாக நீங்கள் வெற்றியே காண்பீர்கள். ஏனென்றால் கடவுள் பொய் உரைக்க வேண்டிய ஒரு மனிதர் அல்ல. கடவுள் உங்களை செய்ய சொல்லும் அல்லது செய்யாதிருக்க சொல்லும் சகலமும் உங்களுக்கு நன்மையாகவே முடியும். அது நன்றாக இல்லாதிருக்கலாம், அது எளிதாக இல்லாதிருக்கலாம், ஆனால் காலப்போக்கில் அது உங்களுக்கு நன்மையே பயக்கும். நாம் வணிகம் செய்கிறோம். நாம் செய்ய மனமில்லாத ஒன்றை கர்த்தர் நம்மிடம் செய்ய சொல்லும்போது அவருக்கு கீழ்ப்படிதல் நிமித்தம் நாம் உணரும் தற்காலிக அசௌகரியத்திலிருந்து விடுபட சரீர பிரகாரமாய் நாம் எதையோ செய்யக்கூடும். அதன் பிறகு கீழ்ப்படிதல் என்னும் வித்தை நாம் விதைக்கும் போது முடிவில் நாம் மாபெரும் மகிழ்ச்சியையும் நீதி மற்றும் வெற்றியையும் நம் வாழ்க்கையில் அடைவோம். அல்லது நம் ஆயுள் காலம் முழுவதும் நம் வாழ்க்கையில் நாம் செய்ய விரும்புவதையே செய்து கொண்டு அந்த கீழ்நிலை வழியை நாம் வைத்திருக்கலாம். உலகில் எனக்கு மிக அச்சுறுத்தலான விஷயம் நான் இருக்கும் விதமாய் இருத்தலே ஆகும். கர்த்தாவே, தயை கூர்ந்து என்னை தனித்து விட்டு விடாதீர். தயை கூர்ந்து என் குற்றங்களை எடுத்து சொல்லும். என் வாழ்க்கையில் என்ன மாற்றம் தேவை என்பதை வெளிப்படுத்தும். பிடிவாதம் என்னில் மேலோங்கும் போது ஆண்டவரே என்னை அடக்கி அருளும். எனக்கு முன்னும் பின்னும் வலதும் இடதும் உம்மையே வைத்து என்னை போக விடாதேயும். என்னை புறக்கணிக்காதீர்கள் தேவனே, உம் வழியில் நான் காரியங்களை செய்யும் வரை. ஏனென்றால் நீர் மட்டுமே என் மீது மிகுந்த அக்கறை கொண்டுள்ளீர் என்பதை நான் அறிவேன். நாம் கோபதாபத்தோடு இருக்கையில், நம் வாழ்க்கையில் அமைதியற்று இருக்கையில், ஒற்றுமையில் நடக்காதிருக்கையில், சற்று நேர்மையற்றதென்று நாம் அறியும் காரியங்களை செய்கையில் சாத்தானை கடிந்து கொள்வதால் நமக்கு பயன் ஏதும் இல்லை. அதற்காக எத்தனை சாக்குப்போக்கு கொடுத்தாலும் அது ஒரு பொருட்டே அல்ல. இன்று சிறு காரியங்கள் குறித்து மிகுதியாக பேசப் போகிறேன். உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். நீங்கள் வேலை செய்ய உட்கார்ந்து உங்கள் எஜமான் பார்க்காத போது இன்டர்நெட்டில் ஆட்டம் போடுவீர்களானால் நீங்கள் திருடுகிறீர்கள். உங்களிடம் நான் இவ்வாறு பேச வேண்டியுள்ளது. ஏனென்றால் நாம் மற்றவர்கள் செய்வதுடன் ஒருமித்து செல்ல வேண்டியுள்ளது. அது நாம் செய்யக்கூடாதது. நீங்கள் அதை செய்துவிட்டு குற்ற உணர்வு இல்லாமல் இருக்க முடியாது. நீங்கள் பாஸாக இருந்தால் யாராவது அதை செய்ய விரும்புவீர்களா? இல்லை. 8 மணி நேர ஊழியத்திற்கு 8 மணி நேர உழைப்பையே விரும்புவீர்கள். மக்கள் நேரத்தில் வர வேண்டும் என்று விரும்புவீர்கள். அவர்கள் தினம் நல்லதொரு உழைப்பை கொடுப்பதை விரும்புவீர்கள். பணி நேரத்தில் அவர்கள் தனிப்பட்ட போன் கால் செய்வதை விரும்ப மாட்டீர்கள். அவர்கள் உட்கார்ந்து கொண்டு சொந்த உபயோகத்துக்கு தேவையானது இணையதளத்தில் நோக்குவதை விரும்ப மாட்டீர்கள். வேதம் கூறுகிறது, பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டும் என்று விரும்புவதைப் போல் நீங்கள் அவர்களுக்கு செய்யுங்கள். பாஸ் அறைக்குள் வரும்போது அவர் அறையில் இல்லாத போது நீங்கள் நடந்து கொள்வதற்கு மாறாக நடப்பீர்களானால், இன்று நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய என்னால் முடிந்த மிகச்சிறந்த அறிவுரைகளில் இதுவும் ஒன்று. மனிதனுக்கு முன்பு அல்லாமல் தேவனுக்கு முன்பாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். தேவன் எப்பொழுதும் கவனித்துக் கொண்டே இருக்கின்றார். அது மட்டுமல்ல, நன்னடத்தைக்கு என்றுமே வெகுமதி அளிக்கிறார். நான் நினைக்கிறேன் அது என் வாழ்க்கையில் நான் கற்றுக்கொண்ட மிக முக்கியமான காரியங்களில் ஒன்று. கர்த்தரை என்னுடைய அன்றாட சாதாரண வாழ்க்கைக்குள் கொண்டு வருவது, அவரை என்னோட பலசரக்கு அங்கடிக்கு அழைத்துச் செல்வது, அவரை என்னோட வியாபார ஸ்தலங்களுக்கு அழைத்துச் செல்வது, அவரை என்னோடு பணியாற்ற அழைத்துச் செல்வது. இப்போது அவர் அங்கே இருக்கத்தான் செய்கிறார். அவர் எந்த விளைவும் அடையவில்லை என்பதே உண்மை. நான் ஞாயிறு மட்டுமே சபைக்கு சென்றேன். வாரத்தின் இதர நாட்களில் எனக்கு பிடித்ததை மட்டுமே செய்தேன். ஞாயிறு சபைக்கு செல்வேன். பிறகு நண்பர்களோடு வெளியே சென்று பிரசங்கியாரை குறித்து புரணி பேசுவேன். மதிய உணவின் போது நாங்கள் எப்போதும் செய்தது அதுவே. மதிய உணவுக்கு எங்களுக்கு பிரசங்கியார் தான்.
அதன் பின் சென்று பிசாசின் மீது எறிந்து விடுதல். சாத்தானே, உன்னை நான் கடிந்து கொள்கிறேன், என் மீது உனக்கு அதிகாரம் இல்லை. எத்தனை பேர் நான் என்ன பேசுகிறேன் என்பதை அறிவீர்கள்? எனக்கு வெறும் வாக்குத்தத்தம், குணமளித்தல், செழிப்பு, சாத்தான் மீது அதிகாரம் குறித்து போதித்திராமல் இதன் மறுபக்கத்தை யாராவது எனக்கு கூறியிருக்க கூடாதா என்று நான் ஆண்டவரிடம் ஆதங்கப்படுகிறேன். அதன் மறுபக்கம் எனக்கு சொல்லப்படவில்லை. எனவே இப்போது அது நன்றாக படுகிறதோ இல்லையோ, நான் மாபெரும் உபகாரம் செய்து கொண்டிருக்கிறேன். அது ஒரு மகத்தான உதவி. கர்த்தரிடம் உம்மையை ஒப்புக்கொடு என்று கூறுவதால் கர்த்தரிடமான அந்த அர்ப்பணிப்பில் சாத்தானை எளிதில் எதிர்க்க அது உங்களுக்கு ஆற்றல் அளிக்கிறது. அவன் ஓட்டம் பிடிப்பான். ஆமென். நாம் நம்முடைய வாழ்க்கையில் அலட்சியப்படுத்தும் சிறு சிறு பகுதிகள் ஆயிரம் ஆயிரம் உள்ளன. இன்று தேவ சித்தத்தை நிறைவேற்றி ஆப்பிரிக்கா சென்று ஒரு வேத போதகராக இருத்தல் குறித்து நான் பேச விரும்பவில்லை. தேவனுடைய குரலுக்கு செவி மடுத்து உம்மிடம் உள்ள யாவற்றையும் ஏழைக்கு கொடுத்தல் குறித்து நான் உங்களிடம் பேச விரும்பவில்லை. இல்லை, நான் உங்களிடம் பேச விரும்புவது ஒரு நேர்மையான ஊழியத்துக்கான ஒரு நேர்மையான உழைப்பு பற்றி. நான் உங்களிடம் பேச விரும்புவது வேக வரம்பை மீறாதிருத்தல் பற்றி, நீங்கள் மாற்றுத்திறனாளியா இல்லாத போது ஊனமுற்ற நிறுத்தத்தில் நிறுத்தாதிருத்தல் பற்றி. நான் உங்களிடம் பேச விரும்புவது உங்கள் பலசரக்கு வண்டியை பலசரக்கு அங்காடியில் பலசரக்கு வண்டிக்கென ஒதுக்கப்பட்டுள்ள அந்த சிறிய இடத்தில் திரும்ப விடுதல் குறித்து. அதை யாருடைய கார் மீதோ சாய்த்து விடுவதற்கு மாறாக, அது அவர்களின் காரை உரசி கீறுகிறதா இல்லையா என்று அக்கறைப்படாமல் இருப்பதற்கு மாறாக, நான் உங்களிடம் பேச விரும்புவது நீங்கள் நடைபாதைக்கு வந்து அதிக பணம் செலவழித்து விட்டீர்கள் என்று தெரிய வரும்போது வீட்டு சுத்திகரிப்பு பொருட்களோடு நீங்கள் வாங்கிய அதிகப்படியான அந்த ஆப்பிள்களை திருப்பி வைத்து விடாதிருப்பது குறித்து. புரியுது, நான் புரிஞ்சுக்கிட்டேன்ல. அதன் பின் நாம் முறையிடுகிறோம், ஏனென்றால் விலைவாசி மிக அதிகம். அவை அந்த அளவுக்கு அதிகமாக இல்லாதிருந்திருக்கக்கூடும். நாம் நம் அவலங்களை வேறு யாரையும் சுத்தம் செய்ய விடாதிருந்தால். ஓ, இன்னைக்கு நான் ஜாலியா இருக்க போறேன். உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, நான் ஜாலியா இருக்க போறேன். ஆண்டவருடைய சமாதானத்தை பிரஸ்தாபப்படுத்தும் ஒவ்வொரு நபரும் கர்த்தருக்கு முன்பாக மட்டுமே ஜீவிக்கும் ஒவ்வொரு தனிநபரும் உங்கள் வாழ்க்கையில் மத்தியஸ்தராகிறார்கள். இப்போது நான் ஒரு மகா விளையாட்டு பைத்தியம் அல்ல, ஆனால் அம்பையர் அது இன் என்றால் இன், அது அவுட் என்றால் அவுட் என்று தெரிந்து கொள்ள போதிய அளவு நான் அறிவேன்.
மேலும் கொலோசெயர் 3:15 கூறுகிறது, தேவ சமாதானம் நம்முடைய வாழ்க்கையில் கேள்வி எழுப்பும் ஒவ்வொரு காரியத்திற்கும் முடிவாய் தீர்ப்பு வழங்கும் ஒரு அம்பையராய் ஆளக்கடவது என்று. எனவே சமாதானம் இருக்குமே ஆனால் முன்னோக்கி செல்வது சரியே. சமாதானம் இல்லை என்றால் அப்போது நான் நிறுத்திக் கொள்ள வேண்டும். நான் ஏன் என்று அறிய வேண்டிய அவசியமும் இல்லை. அப்படியே நிறுத்திக் கொள்ள வேண்டும். கர்த்தர் அவரை அனுமதிப்பதற்கு மேலாக நம்மை வழிநடத்த வழிகாட்ட விரும்புகிறார். அவர் நம்மை வழிநடத்தும் பிரதான முறைகளில் ஒன்று சமாதானம். தேவனுக்கு நாம் செவி சாய்த்து நாம் செய்ய வேண்டும் என்று அவர் விரும்புவதை செய்வோமானால் அவர் நமக்காக எவ்வாறு கிரியை செய்கிறார், நம் சார்பில் எவ்வாறு ஊழியம் ஆற்றுகிறார், ஏமாற்றம் போன்ற காரியங்களிலிருந்தும் எவ்வாறு நம்மை பாதுகாக்கிறார் என்பது அபாரமானது. சமாதானத்தால் வழிநடத்தப்படுவீர்களாக. ஞானம் மற்றும் பகுத்தறிவினால் வழிநடத்தப்படுவீர்களாக. மடத்தனமான காரியங்களை செய்யாதீர்கள். அறிவற்ற செயல் அற்ப விளைவையே அறுவடை செய்யும். ஆமென். நாம் நம் வாழ்க்கையில் மிகுந்த ஞானத்தை பிரயோகிக்க வேண்டும். உம்மையே தேவனுக்கு ஒப்புக் கொடுப்பீர். சாத்தானை எதிர்த்து நில், அவன் ஓட்டம் பிடிப்பான். சங்கீதம் 91:11. நாம் நம் வாழ்க்கை மீது சங்கீதம் 95 பறைசாற்ற பிரியப்படுகிறோம். என்னை காக்கும்படி அவர் தம் தூதர்களுக்கு கட்டளையிடுவார், அவர்கள் என்னை பாதுகாப்பார்கள். அப்படியானால் அது உண்மையில் என்ன கூறுகிறது என்று நாம் காண வேண்டும். இதோ நாம் கவனிப்போம். அவர் உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார், உன்னை பின்தொடர்ந்து பாதுகாக்கும்படி. எதில்? உன் வழிகளிலெல்லாம். எந்த கீழ்ப்படிதல் மற்றும் சேவை. கீழ்ப்படியாமை மற்றும் சோம்பேறித்தனமான நம் எல்லா வழிகளிலும் அல்ல. எனவே நாம் தெரிந்தே கடவுளுக்கு கீழ்ப்படியாதிருக்கலாகாது. மேலும் நாம் அதை செய்வோம் என்று நினைக்கவும் கூட நமக்கு கடினம் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் இப்போது நான் கேட்பேனாகில், இங்குள்ள எத்தனை பேர் நிச்சயமாக நம்பிக்கையோடு உலகெங்கும் டிவி மூலம் கவனித்துக் கொண்டிருக்கும் பல்லாயிரக்கணக்கான மக்களில் நான் சொல்ல வேண்டுமானால், உங்களில் எத்தனை பேர் வாழ்க்கையில் அறியும்படியான கீழ்ப்படியாமை பகுதி உண்டு? மேலே செல்லுங்கள், நீங்கள் உங்கள் கையை உயர்த்தலாம். இப்போது அதை பாருங்கள். அதாவது நீங்கள் யாவரும் இன்று சபைக்கு வந்த பரிசுத்தவான்கள். அதாவது இதை புரிந்து கொள்ளுங்கள். தேவனுடைய வார்த்தை கேட்க இன்று இங்கே இருப்பதற்கு நீங்கள் விடுமுறை எடுத்து வந்துள்ளீர்கள். <laughs> அதாவது உங்களை இதை செய்ய வைக்க எங்களால் முடியவில்லை. ஆனால் பிறகு நம்பிக்கை எங்கே உள்ளது? நான் என்ன பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பது உங்களை எத்தனை பேருக்கு புரிகிறது? தெரிந்த கீழ்ப்படியாமை பகுதிகள் எனக்கு புரிகிறது. நான் அங்கே இருந்து உள்ளேன், அதை செய்துள்ளேன். நான் நினைக்கிறேன் நாம் அதை செய்யாத நிலைக்கு செல்லக்கூடிய ஒரே வழி உணர்தல். முதலாவதாக தேவன் நம்மிடம் எதையேனும் செய்ய சொல்வாரானால் நம் நலனுக்காகவே அவர் நம்மை செய்ய சொல்கிறார். தேவன் எதையும் நம்மிடமிருந்து எடுத்துக்கொள்ள முடியவில்லை, அவர் நமக்கு உதவவே முயல்கிறார்.
அதை புரிந்து கொள்ள முடிகிறதா? உங்கள் எதிரியை மன்னிக்கும்படி தேவன் உங்களிடம் கூறும்போதும் நீங்கள் அவர்களுக்கு உபகாரம் செய்யவில்லை. பாதி நேரம் அவர்களால் சிறிதும் கவலைப்பட முடியவில்லை. நீங்கள் தீவிரமாக இருக்கிறீர்களோ இல்லையோ, அவர்கள் வெளியே ஆனந்தமாயிருக்கிறார்கள். நீங்கள் மனவேதனையோடு இருக்கிறீர்கள் என்று கூட கவலைப்படுவதும் இல்லை. மன்னிக்கும்படி கர்த்தர் கூறும்போது நீங்கள் மன்னிக்கையில் உங்களுக்கே நீங்கள் ஒரு உபகாரம் செய்கிறீர்கள். நீங்கள் ஒருவரை வெறுத்து எந்நேரம் சண்டை சச்சரவு என்றிருந்த துன்பத்தால் கடும் மனவேதனையும் கோபதாபமும் கொண்டிருக்க வேண்டியதில்லை. நீங்கள் சுதந்திரமாக இருக்கலாம். நாம் செய்யும்படி தேவன் கேட்கும் யாவும் நாம் சுதந்திரமாக இருக்கத்தான் வேண்டும். ஆமென். சகல கொடுத்தல் விஷயத்திலும் கூட கர்த்தர் கூறுகிறார், பண்டகசாலைக்குள் உங்கள் தசமபாகத்தையும் காணிக்கையும் கொண்டு வாருங்கள், உமக்காக அபகரிப்பவனே நான் கடிந்து கொள்வேன் என்று. எனவே நம் பணத்தை நாம் வைத்துக்கொண்டு பின்னர் சாத்தான் அதை விழுங்குவதை வேடிக்கை பார்க்கிறோம். அதன் பின் நாம் முணுமுணுக்கிறோம், முறையிடுகிறோம், பிசாசை கடிந்து கொள்கிறோம். நாம் செய்ய வேண்டியிருந்ததெல்லாம் முதலில் கடவுள் கொடுக்க சொன்னதை நாம் கொடுத்திருக்க வேண்டும். அப்போது நாம் washing machine repair, car repair, பஞ்சரான tyre என்று அதை இழந்திருக்க மாட்டோம். தேவன் கொடுக்க சொன்னதை நீங்கள் வைத்துக் கொள்வீர்களே ஆனால் பிசாசு உங்களிடமிருந்து அதை எடுத்துக்கொள்ளப் போகிறான். நான் கூறியதை கேட்டீர்களா? நான் திரும்பவும் அதை கூறுகிறேன். தேவன் கொடுக்க சொன்னதை நீங்கள் வைத்துக் கொண்டீர்களே ஆனால் பிசாசு உங்களிடமிருந்து அதை எடுத்துக்கொள்ளப் போகின்றான். இன்னொரு முறை டிவி ஆடியன்ஸ்க்கு, தேவன் கொடுக்க சொன்னதை நீங்கள் வைத்துக் கொள்வீர்களே ஆனால் பிசாசு உங்களிடமிருந்து அதை நிச்சயம் எடுத்துக்கொள்ளப் போகிறான். கொடுத்தல் இவ்விதம் அல்ல. ஐயோ, நான் என் பணத்தை கொடுக்கணுமா? ஓ, அது ரொம்ப கஷ்டம். அது நம் வாழ்க்கைக்கான பாதுகாப்பு. நான் உமக்காக சாத்தானை கடிந்து கொள்வேன், கதவை திறப்பேன், நான் பரலோக ஜன்னல்களை திறந்து ஆசீர்வாதத்தை ஊற்றுவேன். அவர் மேற்கொண்டு சொல்வதாவது, என்னை சோதித்து பாருங்கள், <laughs> இந்த எல்லையில் நான் உண்மையாக இருக்க மாட்டேனா என்று காணுங்கள். ஆனால் எங்கெங்கோ உள்ள கிறிஸ்தவர்கள் யாவரிலும் தசமபாகம் கொடுப்போர் மிக சிறிய சதவீதத்தினரே. இப்போது நான் விரைந்து மேலே செல்வேன் என்று நீங்கள் நம்புவதை நான் அறிவேன். நான் உண்மையைத்தான் சொல்கிறேன். என்னை பொறுத்தமட்டில் இது உங்கள் பணத்தை பெறுவது குறித்தல்ல. அதாவது ஆண்டுக்கு ஆண்டு அவர் நம்மை கவனித்துக் கொள்ளப் போகிறார் என்பதை கர்த்தர் நமக்கு நிரூபித்துள்ளார். கர்த்தர் கட்டளையிடுவதை அவர் ஈடு செய்கிறார். நீங்கள் ஈடுபடவில்லையானால் நாங்கள் எப்படியும் அதை நிறைவேற்றுவோம். என் கருத்து யாதென்றால், கர்த்தர் உங்களிடம் செய்யக்கூறுவதை நீங்கள் செய்யவில்லையானால் நீங்கள் இழக்க நேரிடும்.
தேவனுக்கு கீழ்ப்படிவதால் சிறந்த வாழ்க்கை நாம் பெற்றுக்கொள்ளும்படி வாசலண்டையில் இருக்கிறது. அது ஞானமுள்ள விஷயம். இதனால் பிசாசின் மேல் எளிதில் நம்மால் அதிகாரம் கொள்ள முடியும். வேதம் சொல்கிறது, தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அவன் ஓடிப்போவான். ஆக தேவனுக்கு கீழ்ப்படியாமல் அவனை நம்மால் எதிர்த்து நிற்க முடியாது. இந்த விஷயத்தை குறித்து நீங்கள் அதிகம் அறிந்து கொள்ள விரும்புகிறேன். உங்களுக்கு உங்கள் ஆத்மாவின் எதிரி மீது எதிர்க்க அதிகாரம் இருக்கிறது என்று நீங்கள் அறிய விரும்புகின்றேன்.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.